தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் திருப்பத்தூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு ஊராட்சியில் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். திருப்பத்தூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு ஊராட்சியில் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பள்ளிப்பட்டு ஊராட்சியில் மழை நீருடன் கழிவுநீர் சேர்ந்து வீடுகளுக்குள் நுழைந்து விட்டதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றச்சாட்டை தெரிவிக்கின்றனர். கழிவுநீர் வெளியேற வழியில்லாமல் கால்வாய்களில் தேங்கி நோய் தொற்றுகள் ஏற்படுவதாக குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கோபிநாத் இணைகிறார். வணக்கம் கோபிநாத், போராட்டம் தொடர்பான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த பள்ளிப்பட்டு ஊராட்சியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளனர். இந்த பகுதியில் கழிவுநீர் செல்ல வழி இல்லாமல் கால்வாய் மூலமாக கழிவுநீர் வெளியேற்றி வெளியேறி அருகே உள்ள ஒரு தனியார் நிலத்தில் சென்று கொண்டிருந்தது. அதன் பின்னர் அந்த நிலத்தின் உரிமையாளர் அங்கு கழிவுநீர் செல்லாதவாறு மண் கொட்டி விட்டார். அதன் பின்னர் அந்த பகுதியில் செல்லும் கழிவு கழிவு வெளியேறாமல் அங்கேயே கழிவுநீர் கால்வாய்களில் தேங்கி நீர் துர்நாற்றம் வீசி வருகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் பல்வேறு நோய் தொற்று ஏற்பட்டு வருவதாகவும் தங்களது பகுதியில் கழிவுநீர் செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இது குறித்து அப்பகுதி மக்கள் ஊராட்சி நிர்வாகத்திடமும் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் கடந்த ஒரு வருடங்களாக பலமுறை கோரிக்கை வைத்து வருவதாகவும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக மழை நீருடன் கழிவு நீரும் கலந்து வீட்டிற்குள் நுழைந்து விடுவதால் கழிவு நீரானது துர்நாற்றம் வீசி வருவதாக பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். இது குறித்து ஊராட்சி நிர்வாகத்திடம் கூறியும் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் பள்ளிப்பட்டு கூட்டுச்சாலையில் அவ்வழியாக செல்லக்கூடிய அரசு பேருந்து மற்றும் வாகனங்களை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த வாணியம்பாடி டிஎஸ்பி மகாலட்சுமி மற்றும் கிராமிய காவல்துறையினர் விரைந்து வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இது குறித்து ஊராட்சி நிர்வாகத்திடம் கூறி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த பின்னர் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மேலும் இதனால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
கோபிநாத், இந்த போராட்டம் தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.